ஹாய் எவ்ரிஒன், நம்ம கேலண்டரில் ஏன் 7 நாள் இருக்குது அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? 8 நாள் இருக்கலாம், 9 நாள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கேலண்டரில் பேரை பாருங்கள், சண்டே, மண்டே, இந்த பேர்லாம் யார் வச்சா? டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுற கேலண்டருக்கு ஒரு நேம் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கேலண்டரை பார்த்தீங்கன்னா 7 நாள் இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் பாபிலோனியன்ஸ். இப்போ இருக்க ஈரான், ஈராக், இஸ்ரேல் அதுதான் அப்போ இருந்த பாபிலோனியன் எம்பையர். கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற கேலண்டர் எல்லாமே பூமி சூரியனை சுற்றுறதை பேஸ் பண்ணி உருவாக்கின கேலண்டர். இதை சோலார் கேலண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முன்னாடி கேலண்டர் வந்து லூனார் கேலண்டர்ஸ், அதாவது நிலவு பூமியை சுற்றுறதுக்கு எடுக்கிற டைமை வச்சு கால்குலேட் பண்ணுறது. நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா தமிழ் கேலண்டர், அதில் கூட பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமியை பேஸ் பண்ணி தான் மந்த்தெல்லாம் இருக்கும். முஸ்லீம் கேலண்டரும் நிலாவை பேஸ் பண்ணது தான். பாபிலோன்ஸும் லூனார் கேலண்டர் தான் யூஸ் பண்ணாங்க, அதாவது நிலவை பேஸ் பண்ண கேலண்டர். நிலா பூமியை சுற்றுறதுக்கு கிட்டத்தட்ட 28 நாள் எடுத்துக்கும். இதை ஒரு லூனார் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிலவு பூமியை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கிற 28 நாளை 4 பார்ட்டாக பிரித்தாங்க. ஒவ்வொரு பார்ட்டும் 7 நாள். இப்படி தான் 7 நாள் ஒரு வாரத்துக்கு அப்படின்னு வந்துச்சு. பாபிலோனியன்ஸும் கிரகங்களை வழிபட்டதுனால அந்த 7 நாளைக்கு கிரகங்களோட பேரை வச்சாங்க. இந்த 7 நாள் தான் பின்னால் சன் சண்டேவாகவும், மூன் மண்டேவாகவும், மெர்க்குரிக்கு வந்து ட்விஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது டியூஸ்டேவாகவும், வீனஸ் அப்படிங்கிறத உடன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வெனஸ்டேவாகவும், மார்ஸுக்கு தோர் தேர்ஸ்டேவாகவும், ஜூபிட்டரை ஃபெரஸுங்கிறது ஃப்ரைடேவாகவும் மாறுச்சு. இந்த கேலண்டர் நம்ம தமிழ் கேலண்டர் கூட பயங்கரமாக ஒத்துப்போகும். நம்மளும் கிரகங்கள் நேமை தான் யூஸ் பண்ணுறோம். சரி, நம்ம யூஸ் பண்ணுற கேலண்டரோட நேம் என்னன்னு தெரியுமா? அது பேர் கிரிகோரியன் கேலண்டர். இதை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.